அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் என்கிற ஒரு ஊர்ல ஒரு குடும்பம் வாழ்ந்து வந்தது. அந்த குடும்பத்துல மொத்தமா நாலு பேர். ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு பையன், ஒரு பொண்ணு, ஒரு ஏழை குடும்பம். அந்த குடும்பத்துல ஒரு பொண்ணு ரொம்ப நல்லா படிப்பா. அந்த பையனுக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் கூட டெய்லியும் போய் விளையாட போயிடுவான். ஒரு நாள் அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு பைத்தியக்காரன் வந்து முன்னால டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். ஏன்னா அந்த அப்பா அவங்க பைத்தியக்காரனோட அப்பாவை கொண்டது இந்த அப்பா. அதனால அவங்கள பழி வாங்கணும்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறான். திடீர்னு அப்பா ஃபோன் பேசிக்கிட்டு கத்தி எடுத்து குத்திட்டான். அவன் உங்க அப்பாவை கொண்டானே, இனி நம்ம குடும்பத்தை யார் பார்த்து?
கவலைப்படாதீங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். தங்கச்சியை படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வருவேன். நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம குடும்பத்தை முன்னேற்றுவேன். நீங்கள் வருத்தப்படாதீங்கம்மா.
பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம்
அம்மா, நீங்கள் நினச்ச மாதிரி என் தங்கச்சி நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டா. இனி நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துப்பா. நானும் அவளும் சேர்ந்து இனி நல்லா பார்த்துப்போம். நீங்கள் இனி வருத்தப்படாதீங்க.
எனக்கு இப்போ உங்க அப்பா ஞாபகம் தான். அவர் இருந்திருந்தா சந்தோஷம் பட்டிருப்பா. அம்மா, எனக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் ரூபா. நம்ம குடும்பத்தை நான் நல்லா பார்த்துப்பேன். நம்ம அண்ணனையும் உங்களையும் நல்லா பார்த்து.
இந்த கதையிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அப்பா அம்மா சொல் பேச்சை கேட்டு நடந்தவங்க வாழ்க்கையில் தோத்ததா சரித்திரமே இல்லை. அதே மாதிரி நீங்களும் உங்கள் அப்பா அம்மா பேச்சை கேட்டு நல்லபடியாக படித்து வாழ்க்கையில் முன்னேறுங்க. நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.